எல்லாரும் ஹாய். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா Trichy Birds Park தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம ஒரு விசிட் போட்டிருந்தோம். ஸோ இன்றைக்கி இதெல்லாமே என்னென்ன இருக்குது இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பேர்ட்ஸ் பார்க்கில் ஸோ என்னென்னலாம் கவர் பண்ணி இந்த வீடியோவில் பண்ணியிருக்கோம் அப்படின்றது இந்த ஃபுல் வீடியோவாக வந்திருக்கும். ஸோ இந்த பார்க் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா Kambarasampettai. ஸோ அந்த பிளேஸில் தான் பார்த்தீங்கன்னா இந்த பார்க் அமைஞ்சிருக்கு.
ஸோ கைஸ் வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு விலாகாக தான் கவர் பண்ணியிருப்போம். ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த பார்க்கோட என்ட்ரன்ஸு. ஸோ இந்த பார்க்கோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே வந்து கிராண்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ நான் அது பார்த்தீங்க அப்படின்னாக்கா த பேர்ட்ஸ் பார்க்குன்னு சொல்லி என்ட்ரன்ஸ் அண்ட் வெல்கம்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா பண்ணியிருந்தாங்க. ஸோ இது எப்படி வரது எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் வந்து எண்டில் கொடுத்துருப்பேன். ஸோ அதை பார்த்துட்டு நீங்கள் வந்துடலாம். ஸோ இந்த விலாக் வந்து பார்த்தீங்கன்னா நான் மெயினாக வந்து நாங்கள் அக்வாரியம்ஸ்க்கு தான் நாங்கள் வந்து மெயின் பண்ணி போயிருந்தோம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நாங்கள் வந்து கவர் பண்ணி இதில் எடுத்துருக்கிறோம் பாருங்கள். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அதாவது வந்து சீட்டு வழங்குற டிக்கெட் கவுண்டர் இதுதான். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம வந்து டிக்கெட் வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த டிக்கெட் நம்ம வாங்கிட்டு தான் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம உள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஸோ அடல்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 200, கிட்ஸுக்கு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா 150 ரூபாவும் பே பண்ணி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம டிக்கெட் எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பையல் கொடுக்க முடியும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஏதாவது திங்ஸ் ஏதாவது கொண்டு வந்திருக்கீங்க, பேக்ஸ் ஏதாவது வச்சிருந்தீங்க அப்படின்னாக்கா அந்த பிளேஸில் நீங்கள் வச்சுட்டு வந்து வேணால் வாங்கிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பே பண்ணி பண்ண தேவையில்லை, இது எல்லாமே ஃப்ரீ தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சென்சார் மாடலில், அதாவது டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா சென்சார் மாடல் எடுக்கிறாங்க. ஸோ அவங்க ஸ்கேன் பண்ணோம் அப்படின்னாக்கா அது ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆயிடும். ஸோ அந்த வழியாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்துடலாம். ஸோ இது வந்து டிக்கெட் ஸ்கேன் பண்ணுறாங்கன்னா புது ஆப்ஷன் பண்ணிக்காங்க. ஸோ அப்படியே உள்ளே வந்துச்சு அப்படின்னாக்கா நம்ம அங்கேயும் welcome mission பண்ணிருக்காங்க. திருச்சி பேர்ட்ஸ் பார்க்குன்னு சொல்லி ஒரு வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ஃபால்ஸோட வந்து பார்த்தீங்கன்னா செட் பண்ணிக்கிறாங்க. ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நிறைய ஃபோட்டோஸ் அண்ட் பிக்ஸ் எல்லாமே நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதில் வந்து லெஃப்ட்ல இருந்து போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரைட்லேயே நம்ம வந்துடலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு அமைப்பில் தான் பார்த்தீங்கன்னா இந்த பார்க்கை ஃபுல்லாக வச்சிருப்பாங்க. ஸோ நம்ம லெஃப்ட்டில் போனால் ரைட்டில் வந்துடுற மாதிரி ஒரு செட்டப் பண்ணிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஈமோ அந்த மாதிரி கோழி வகைகள்ல இருந்து ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸாட்டிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்துருக்காங்க. ஸோ நமக்கு இதெல்லாமே நம்ம வந்து ஃபீட் பண்ணலாமா? கண்டிப்பாக நம்ம வந்து ஃபீட் பண்ணலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஃபீடிங்க்கு நம்ம வந்து ஹேண்ட் ஃபீடிங் இது எல்லாமே பண்ணால் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷனில் தான் வந்து பண்ணுறாங்க, இது வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ எங்கள் கூட வந்த பிரதர்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா நாங்கள் ஃபீடிங் எல்லாமே பண்ணோம். ஸோ ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஜாலியாக என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு தான் இருந்திருந்தோம். ஸோ இது ஃபியூச்சரில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த சம்மர் வரப்போது. ஸோ இன்னும் 1 மந்த்தில் வந்து சம்மர் ஃபுல்லாக ரெண்டு போகிறதுனால ஸோ இதோட ஹீட்லாம் எப்படி ரெடியூஸ் ஆகி என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஸோ ஆனால் பார்த்தீங்கன்னா எதுவுமே ஷெட் இந்த மாதிரி எதுவுமே கிடையாது. வெளியே ஓப்பன் பிளேஸில் தான் எல்லாமே இருக்குது. ஸோ அதை பார்த்தாலே தெரியும் இந்த வீடியோவில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓப்பன் பிளேஸில் இருக்கிறதுனால. ஸோ இது மட்டும் கிடையாது, இது மாதிரி எக்கச்சக்கமான விஷயமும் ஓப்பன் பிளேஸில் இருக்குது. அண்ட் பேஜன்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஓப்பன் பிளேஸில் இருந்துச்சு, நாங்கள் கவர் பண்ணியிருந்தோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கவர் பண்ணிட்டு நாங்களாம் என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு அப்படியே ஒவ்வொரு விஷயமா கவர் பண்ணி போயிட்டே இருந்தோம். இவங்களோட செட்டப் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக தான் இருந்துச்சு. இன்னும் நிறைய கொடுத்துருக்கலாமே அப்படின்ற மாதிரிலாம் தோணுச்சு. ஏன்னா பார்த்தீங்கன்னா நேம் மட்டும்தான் அதில் வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. சில பேர்ட்ஸு சில பேர்டு இதுக்கெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா அதோட ஆரிஜின் ஸோ இதெல்லாமே மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு போகிறதுக்கோ இல்லை ரீட் பண்ணுறதுக்கோ எல்லாமே ஈஸியாக இருந்திருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அது நிறைய இன்ஃபர்மேஷன்ஸுமே கலெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ ரொம்ப ஓப்பன் பிளேஸில் இருக்கிறனால பார்த்தீங்க அப்படின்னாக்கா நமக்குமே வெயில் ரொம்ப அதிகமாக இருந்தனால நாங்கள் ஓரமாக போய் கொஞ்ச நேரம் நின்றுட்டு இருந்தோம். ஸோ அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி பேர்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கவர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதாவது ஃபேன்சி பீஜியன்ஸ் எல்லாமே கவர் பண்ணி இந்த செட்டப் பண்ணியிருக்காங்க. இந்த செட்டப்லாம் பார்க்க சூப்பராக தான் இருந்துச்சு. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஹீட்டு ரெடியூஸ் பண்ணுற அந்த அளவுக்குலாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா வீடியோலேயே பார்த்தா தெரியும், ஹீட்டில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எல்லாம் ஒதுங்கி போய் நிற்கணும், அதில் ஃபீடிங் இல்லாமல் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. பட் எல்லாம் ஃபீடிங் எல்லாமே இருந்தாலுமே ஹீட்டுன்னு ஒன்று இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான ஹீட் கரெக்டாக இருக்கணும். அந்த ஹீட்டு தாண்டி போச்சு அப்படின்னாக்கா அதுக்கு ஏதாவது டிசீஸோ எல்லாமே வரும். ஸோ அதெல்லாமே பார்க்குற மாதிரி இருக்கும்.
இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒவ்வொரு நேம் அதோட என்ன அது என்ன பேர்டு அப்படின்ற மாதிரி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா அதில் கீழே நோட் பண்ணி வச்சிருந்தாங்க. ஸோ ஒவ்வொரு பீஜன்ஸ் வெரைட்டிஸ் அண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா கலெக்ட் பண்ணி தனித்தனியாகவே போட்டிருந்தாங்க. அந்த செட்டப் எல்லாமே சூப்பராகவே இருந்துச்சு. பீஜன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு 15 வெரைட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா கவர் பண்ணி இங்கே வந்து செட்டப் பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொரு செட்டப்புமே பார்க்கும்போது சூப்பராகவே இருந்துச்சு. ரொம்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா எக்ஸிக்யூட்டிவாக இருக்கக்கூடிய பேர்ட்ஸ் அதெல்லாமே பார்த்தீங்கன்னா கலெக்ட் பண்ணி இங்கே வந்து வச்சிருக்காங்க. ஸோ அதெல்லாமே பார்க்கும்போது இன்னும் நல்லா தான் இருந்துச்சு. அண்ட் நிறைய நேம்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கே வந்து ஃபன்னாக அது பார்க்கும்போது ரொம்ப ஃபன்னியாகவே இருந்துச்சு. ஸோ அதோட நேம் எல்லாமே அந்த மாதிரி இருந்ததுனால சில இதில் கவர் பண்ணி அதில் காட்டியிருப்பேன் வீடியோவிலையும். சில பீஜன்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா எக்லே பண்ணி அந்த கேஜிலேயே பார்த்தீங்க அப்படின்னாக்கா எக்லே பண்ணி இருந்துச்சு. ஸோ அதெல்லாமே பார்த்தீங்கன்னா கலெக்ட் பண்ணி அவங்க ப்ரீட் பண்ணி அதுவுமே பார்த்தீங்கன்னா அந்த கலெக்டிவ் சென்டர்ஸும் தனியாகவே வச்சுருக்காங்க ஒவ்வொரு இதுக்குமே. ஸோ அதை கலெக்ட் பண்ணி டே 1 டே 2 அப்படின்னு சொல்லி சிக்ஸை பிரிக்கிற இடம் எல்லாமே தனியாக செட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாமே சூப்பராகவே இருந்துச்சு. ஸோ இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இது வெளியே அதாவது பீஜன்ஸில் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி பீஜன்ஸ்னு சொல்லுவோம்ல, ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா லக்கான், ஸோ அந்த மாதிரி பீஜன்ஸு தனியாக வெளியே ஒரு கிரவுண்டில் விட்டுருந்தாங்க. ஸோ அதுவுமே பார்க்க நல்லாவே இருந்துச்சு. ஸோ இதுக்கப்புறம் தான் பார்த்தீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் எக்ஸ்ப்ளோராக வந்து பார்த்தீங்கன்னா செட்டப்ல இருந்து அதாவது ஐவேரியிலேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் தான் வரும். ஸோ ஒவ்வொரு செட்டப்பை நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கோழி வகையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பார்த்தீங்கன்னா கோழி வகைகள், அதாவது வெளிநாட்டு கோழி வகைகள்லாம் நிறைய கொண்டாந்துருந்தாங்க. ஸோ நிறைய நேம்லாம் பார்க்க ரொம்பவே இருந்துச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் கேப் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க.
ஸோ இங்கே இருக்கிற எல்லா கோழியுமே பார்த்தீங்கன்னா அந்த கோழிக்கு தகுந்த மாதிரி தான் நேமே வச்சிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு கோழியுமே பார்த்தீங்கன்னா இப்போ கேப்னா அது கேப் இருக்குது. ஸோ குச்சி கால் அப்படின்னா அதோட கால்லாம் பார்த்தீங்கன்னா அப்படின்னா அந்த மாதிரி இருக்குது. ஸோ ஒவ்வொரு நேமுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யூனிக்காகவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே இருந்துச்சு பார்க்கவுமே. ஸோ நிறைய கோழிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்லேயே அலையிற மாதிரி அந்த மாதிரி பார்க்கவே அது மாதிரி இருந்துச்சு. சில கோழிகள் வகையெல்லாம் பார்த்தா இந்த மாதிரி கோழிலாம் இருக்கா அப்படின்ற மாதிரிலாம் தோணுச்சு.
ஸோ இந்த வீடியோலாம் எங்கள் கேமராமேன் அந்த அளவுக்கு கவர் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து போனது அந்த மாதிரி தான் கவர் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஏன்னா பார்த்தீங்கன்னா நாங்கள் கவர் பண்ணுற ஐட்டமே பார்த்தீங்கன்னா இது கிடையாது. நாங்கள் போனது எல்லாமே பார்த்தீங்கன்னா aquarium. நாங்கள் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் நாங்கள் வந்து போயிருந்தோம். ஸோ நாங்கள் அதுக்கு இந்த வீடியோவில் எல்லாத்தையும் கவர் பண்ணி காட்டலாம் அப்படின்றதுனால தான் நாங்கள் இது எல்லாமே என்னென்ன இருக்குது அப்படின்னு காட்டியிருந்தோம். சில இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அது நல்லா அது யூனிக்காக இருந்துச்சுன்னா அதை நாங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணி இதுதான் அப்படின்றதெல்லாம் நேம் எல்லாம் மென்ஷன் பண்ணி காட்டியிருப்போம். ஸோ இந்த வீடியோ எடுக்கும்போது செம்ம ஃபன்னாகவே இருந்துச்சு. ஏன்னா பார்த்தீங்கன்னா நாங்கள் கோழிக்கு பார்த்தீங்கன்னா இந்த வகைகளை பார்க்கவே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஆஃப் அன் அவர் எடுத்திருந்தோம். ஸோ இதெல்லாமே என்னென்ன யூனிக்காக இருக்குது அப்படின்ட்டு இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மாதிரி தான் எங்கள் வந்து என்னோட பிரதருக்கு எனக்கு ட்விஸ்ட் ஆயிருச்சு. ஸோ ஏன்னா பார்த்தீங்கன்னா அவரோட நேம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கோழி நேம் இருந்ததுனால செம்ம ட்விஸ்ட்டாக இருந்துச்சு.
அந்த பார்க்கில் வந்து வெளியே வர வரையுமே அவரை நாங்கள் வந்து கலாச்சிட்டு ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருந்தோம். கோழி வகைகளில் சொல்லவே வேணாம், எக்கச்சக்கமான கோழிகளை ஒருத்தா வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்துருக்குறாங்க. ஸோ நிறைய கோழிகள் எல்லாம் பார்த்தபோது குழந்தைங்களுக்கு கொஞ்சம் பார்க்கவே கொஞ்சம் இந்த மாதிரி கோழிகள்லாம் இருக்கான்னு தெரியும். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா நிறைய எக்ஸாட்டிக்கான இந்த மாதிரி பேர்ட்ஸில் இருக்கட்டும், ஸோ எல்லாமே பவர் பண்ணி கொண்டு வந்துருக்குறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்ட்டா வந்து பார்த்தீங்கன்னா வாத்து செக்ஷன்ஸு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வாத்துக்குன்னு தனியாக அதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் கொண்டாடல. ஸோ பேங்கிங் வாத்து இது நம்ம நார்மலாகவே பார்த்துருப்போம். இந்த வாத்துகளெல்லாம் கவர் பண்ணி ஒரு செட்டப் போட்டிருந்தாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா சில வாத்துகளை வந்து சும்மா இப்போ ரொம்ப செட் பண்ணாமல் ஒரு 4-5 தான் வாத்துனா வாத்தே விட்டுருந்தாங்க. பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா வாத்துக்கு எதுவுமே செட் பண்ணலை.
ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாண்ட் செட்டப் பண்ணி ஸோ அதுக்கு வந்து ஒரு ஐவரி மாதிரி பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஸோ அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி பெட்ஸுக்கு வந்து நம்ம வந்து ஃபீடிங் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ ஏன்னா அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீடிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா செல்ஃப் ஃபீடிங் அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இது இப்போ இந்த இது வாத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை கூசுன்னு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ கொஞ்சம் பார்க்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அது கழுத்து இதெல்லாம் அதோட அமைப்பு எல்லாமே. ஸோ பார்க்க நாங்கள் அதை ஒரு வீடியோவை கவர் பண்ணி எடுத்திருந்தோம். வாத்து வகைகளில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அது பெருசாக ஒன்றும் இல்லை, ஒரு 4-5 வெரைட்டிஸ் தான் பார்த்தீங்கன்னா வாத்து வகைகள்லேயே இருந்துச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா கொண்டை வாத்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதோட ஒவ்வொரு நேமுக்குமே பார்த்தீங்கன்னா அதோட டிஃப்ரென்ஸ்லாம் நீங்கள் பார்க்கவே தேவையில்ல. அது இப்போ அந்த வாத்தோ இல்லை அந்த கோழிகளையோ பார்த்தாலே தெரிஞ்சிடலாம். ஸோ இது பேர் நீங்களே சொல்லிடுவீங்க. ஸோ எல்லாமே அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து வச்சுருக்காங்க. இந்த வீடியோவில் எல்லாமே இந்த பார்க்கில் கூட எல்லாத்தையுமே கவர் பண்ணி காட்ட முடியாதுன்றனால part 1, part 2, part 3 அப்படின்னு சொல்லி அப்லோட் பண்ணலான்னு இருக்கிறேன். ஸோ மினிமம் 10 மினிட்ஸ்க்குள்ளே இருக்கக்கூடிய வீடியோவாக தான் நான் மேக் பண்ணுறேன். ஏன்னா ரொம்ப போர் அடிச்சிருச்சுன்னா நல்லாவே இருக்காதுன்றனால பார்ட் 1 பார்ட் 2 வீடியோவாக போட்டுருக்கிறேன். ஸோ இந்த வீடியோ யாராவது நடுவில் யாராவது பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் அப்டேட்டுக்குமே உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸ்கூலன்சிங் அண்ட் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாட்டிக் அனிமல்ஸை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இது வந்து ஒரு பேர்ட்ஸ் இதுதான். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நல்லா யூனிக்காகவே இருந்துச்சு. அங்கே வீடியோவில் பார்த்தாலே தெரியும். ஸோ ஒவ்வொரு கோழியாக இருக்கட்டும் இந்த மாதிரி பேர்ட்ஸ்லாம் பார்க்கும்போது ரொம்பவே யூனிக்காக இருந்துச்சு. அண்ட் இதோட டைல் இதெல்லாமே ஸ்ட்ரக்சர்லாம் பார்க்க ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. ஸோ நீங்கள் குழந்தைங்களோட கூட்டி போனீங்க அப்படின்னாக்கா குழந்தைங்கள்லாம் பார்க்குறதுக்கு அண்ட் இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் கலெக்ட் பண்ணுறதுக்கு சூப்பரான ஸ்பாட்டாகவே இருக்கும்னு சொல்லலாம். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபோட்டோஸ் இன்றைக்கி ஃபோனில் தான் நம்ம பார்த்துட்டு இருப்போம். அண்ட் கூட்டிகிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா அது நம்ம லைவாக பார்க்கும்போது அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் நல்லாவே கிடைக்கும். ஸோ இந்த பேர்ட்ஸ்லாம் பார்க்கும்போது பார்த்தாலே தெரியும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இதோட கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இதோட டைல்லாம் பார்க்கும்போது சூப்பராகவே இருக்குது. நம்ம ஹேண்ட் ஃபீடிங் பண்ணுற மாதிரி சில பேர்ட்ஸ் தான் கவர் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கவர் பண்ணலை. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்க்கறதுக்கு அண்ட் கண்காட்சி மாதிரி தான் பார்த்தீங்கன்னா செட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தனியாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ஃபீடிங் பண்ணுறதுக்கோ ஃபிட் பண்ணி பார்க்குறதுக்கோ அதெல்லாமே எடுத்து பார்க்குறதுக்கு தனி செட்டப் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ரைட் சைட் பார்த்தீங்க அப்படின்னாக்கா aquarium தான். ஸோ இந்த அக்வாரியமை கவர் பண்ணி ஒரு ஃபுல் வீடியோவே எடுத்துக்கிறோம். ஸோ அந்த எப்படி செட் பண்ணிக்காங்க அப்படின்றது எல்லாமே பார்த்துருக்குறோம். ஸோ இதோட ஃபியூச்சர் வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இது நெக்ஸ்ட் டே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ போட்டு நெக்ஸ்ட் டே வந்து பார்த்தீங்கன்னா டெலிகாஸ்ட் பண்ணுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பார்க்கோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னாக்கா திருச்சி சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் வந்து வாக்கன் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது, Kambarasampettai. ஸோ நீங்கள் நடந்து கூட வந்துடலாம். கூகுள் மேப்போட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னாக்கா வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணியிருக்கிறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டாட்டா பை. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
இந்த பார்க்கோட லொகேஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சிருப்போம். ஸோ இந்த பார்க்குக்கு நீங்கள் வரணும் கீழே இந்த டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் பண்ணி நீங்கள் வந்துடலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Tata bye, see you.